ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி ஆறு. இது என்னன்னா, இந்த அம்மாவுக்கு வந்து குழந்தை இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு நாள் போய் சர்ச்சில் இருந்து அழுது அப்படியே ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கு. ஏலி வந்து ப்ரீஸ்ட் அங்கே, உனக்கு வந்து குழந்தை பிறக்கும் போமா அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிடுறாங்க, வந்து விசுவாசிச்சு அவங்களுக்கு ஆனர் பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. போயிட்டு அடுத்தது இது குழந்தை பிறந்த அப்புறம் வந்து சொல்கிற விஷயம். அந்த அம்மா கேட்கும்போது என்ன கேட்டுருச்சு, ஒரு பிள்ளையை கொடுங்க, அது எனக்குன்னு கொடுக்காதீங்க, உங்களுக்குன்னு கொடுங்க. Therefore also I have let him. லென்ட்டுனா நான் சாமுவேலை உங்களுக்கு வாடகைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணுச்சான், கர்த்தர்கிட்ட சாமுவேலை கொடுத்துருச்சான். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த அம்மா கர்த்தருக்கு கடன் கொடுத்துருச்சு. நீங்கள் விதைக்கிற விதையெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறது. பூமியில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேற, ஹெவன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேற. அன்னாள் கர்த்தருக்கு என்ன பண்ணிட்டாங்க, சாமுவேலை இன்ட்ரெஸ்ட்டுக்கு விட்டாங்க. இதை கர்த்தர் எப்படி மறுபடியும் கொடுத்தாரு? And Eli blessed Elkanah and his wife and said, the Lord gives the seed of this woman for the loan. So கிங்டமில் விதைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, கர்த்தருக்கு லோன் கொடுக்கிறார்கள். அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார், பிளஸ் பண்ணாரு, ஹெல்த்தை கொடுத்தாரு, சூப்பர் நேச்சுரல் கொடுத்தாரு. அவள் கர்ப்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். ஒரு சாமுவேலுக்கான வட்டி என்ன? Five fold. கர்த்தர் லோனை பெற்றுக்கொண்டார் என்றால் ரிட்டர்ன் is guarantee. எத்தனை பேர் லோன் தர ரெடியாக இருக்கிறீங்க? மல்டிபிள். கர்த்தருக்கு கர்த்தர் ஏழையாக இருக்காரு, அதனால கொடுக்கணும். அதை தான் சொல்கிறோம், உன்னுடைய பெருக்கம் உன் கையில். நீ எந்த அளவுக்கு பெருகணும்னு விரும்புறியோ அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணு.